பெண்ணாடம் அருகே ஜெயசக்தி நானியார் பள்ளி வேன் மோதியதில் தந்தை மகன் இருவர் உயிரிழந்தனர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே தி.அகரம் கிராமத்தைச் சேர்ந்த மதியழகன், இவரது மகன் மனோஜ் இருவரும் இருசக்கர வாகனத்தில் பெண்ணாடம் நோக்கி செல்லும்போது எதிர்பாராத விதமாக அவ்வழியே வந்த ஜெயசக்தி தனியார் பள்ளி வேன் மோதியதில் சம்பவ இடத்திலேயே தந்தை மகன் இருவரும் உயிரிழந்தனர். பெண்ணாடம் பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருவதாகவும், விபத்தினை ஏற்படுத்திய ஜெயசக்தி தனியார் பள்ளி வாகன ஓட்டுநர் மது போதையில் பள்ளி வாகனத்தை ஓட்டியுள்ளார் எனவும், அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் அப்பகுதி பொதுமக்கள், உறவினர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் ஜெயசக்தி தனியார் பள்ளியை முற்றுகையிடவும் முயன்றனர். தகவல் அறிந்த பெண்ணாடம் காவல்துறையினர் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதில் உடன்பாடு ஏற்பட்டதால் அவர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. உயிரிழந்த தந்தை மகன் இருவரின் உடல்களையும் பெண்ணாடம் போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அப்பதான் அவளை முடிய சொல்லணும். அவ உள்ளே.